நேற்றைய தினம் நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது சினிமாவிற்கும் சித்தாந்தத்துக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சதுக்கு முன்னாடி வந்து விஜய் மீதான விமர்சனத்தை வந்து கடுமையாக நாம் தமிழ் கட்சி எடுக்குங்கிற குற்றச்சாட்டையும் பல பேர் வந்து வைக்கிறாங்க. இது உண்மையா?
யாரை பார்த்த பிறகு? ஸ்டாலினை பார்த்த பிறகு.
ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு
நேற்று பேச்ச முழுமையாக கேட்டிங்களா? அது ஏன் கடைசியாக சொன்னதை மட்டும் எடுத்துக்கிட்டு தொடக்கத்திலிருந்து அவ்வளவு விமர்சனங்கள் வச்சிருக்கிறாரு, அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னா, சொன்னது திமுக தானா? திமுகவை தானே அடிச்சு பொழந்தாரு முக்கால்வாசி அந்த கூட்டத்தில். அப்போ திமுக தான் செய்ய சொல்லுதுன்னா திமுக சொன்னதை தானே செய்யணும், திமுகவை எதுக்கு போய் வச்சு செய்யணும்? இதை தாண்டி இன்னொன்று கேட்குறேன்,
ஸ்டாலின் அவர்கள் சந்திப்புக்கு பின்னாடி இன்னும் வீரியம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி விஜயோட கட்சியை சார்ந்தவர்கள் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஸ்டாலினை சந்தித்த பிறகுதான் அண்ணா வந்து நவம்பர் 1 கூட்டத்தில் விஜயை போட்டு பொல பொலன்னு பொழந்தாரா? திராவிடமும் பேசுகிறோம், தமிழ் தேசியமும் பேசுகிறோம், ரெண்டு ரெண்டு கண்ணுன்னு சொன்னார்ல, அந்த நோக்கத்துக்கு அங்கே நடந்த ஒரு படுகொலை வெளியே வந்திருக்கு. ஒரு அறிக்கை, நீங்கள் வந்து ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறீங்கன்றதை யாரும் மறுக்கலை. ஆனால் அது அரசியலில் வெல்லும்னு எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்கிறோம்.
தேர்தலுக்கு 8 மாதம் இருக்குது. அதுக்குள்ள வந்து திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் அதிமுக சார்பில் வந்து புரட்சி தமிழர் எழுச்சி பயணம், இன்னும் நம்ம வந்து ஆடு மாடுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, தேர்தல் பணிகளை எப்போதான் நாம் தமிழ் கட்சி ஆரம்பிக்கும் போது அப்படின்னு சொல்லி
செஞ்சுட்டு தானே இருக்கோம். ஏற்கனவே 234 தொகுதிக்கும் வேட்பாளர் போட்டீங்கன்னு நீங்கள் தானே சொன்னீங்க.
இல்லை கேம்பெயின் இருக்குல்ல.
இப்போ செய்கிற போராட்டங்கள், நடத்துகிற ஆர்ப்பாட்டங்கள், இது எல்லாமே சுற்றி சுற்றி தானே வருது,
அப்போ இந்த மாநாடுகளும் தேர்தலுக்கான மாநாடுகளும் இருக்கு
சேர்ந்து தான். வேற என்ன அதுல என்ன தேர்தலை பத்தி பேசுறதே? நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்துல தேர்தல் பத்தி பேசினாரா இல்லையா?
பேசினார்.
அப்புறம்
பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு. கடந்த முறை தமிழ்நாடு வரும்போது எதிர்த்தவர்கள்லாம் இந்த முறை வந்து கூடவே மேடையில் அமர்ந்திருக்கலாம் பார்க்க முடிஞ்சு. அதை எப்படி பார்க்குறீங்க?
கருப்பு கொடை பிடிச்சவங்க வெள்ளை கொடை பிடிக்கிறது அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம பேசும்போது அப்படிலாம் இல்லை, இது வந்து புரோட்டோக்கால் போகணும் அப்படின்னு. அப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது புரோட்டோக்கால் தானே, இப்போ அவரும் அதுக்கு தானே போனார். அவர் எதுக்கு எதிர்த்தீங்க? அப்போ இவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டதுக்கு தான் வர்றாரு அவர்.
இவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க.
பின்ன வர்றது எங்களுக்கு பெருமை,
இது மத்திய அரசோட பணின்னு வேலைப்பாடு அதெல்லாம் சொல்லுவாங்க.
வர்றது எங்களுக்கு பெருமைன்னு சொன்னது யார்?
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்போர் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நேற்றைய தினம் நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது சினிமாவிற்கும் சித்தாந்தத்துக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சதுக்கு முன்னாடி வந்து விஜய் மீதான விமர்சனத்தை வந்து கடுமையாக நாம் தமிழ் கட்சி எடுக்குங்கிற குற்றச்சாட்டையும் பல பேர் வந்து வைக்கிறாங்க. இது உண்மையா?
உண்மையா?
இல்லை உண்மை.
யாரை பார்த்த பிறகு? ஸ்டாலினை பார்த்த பிறகு.
ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு ம்
நேற்று பேச்ச முழுமையாக கேட்டிங்களா? யாரெல்லாம் எதிர்த்தாரு? செம்மணியை பற்றி பேசுகிறாரு, அங்கே நடந்தது என்ன, அந்த சிக்கலுக்கு காரணம் என்ன, அதுக்கு இந்தியா எப்படி முதன்மை காரணம், அதை ஆதரித்து தாங்கி பிடிச்சிக்கிட்டு நின்ன தமிழ்நாடு அரசு, இதெல்லாம் தலைமை தாங்கியவர்கள் யார், அங்கே ஒன்றிய அரசு அன்னைக்கு தலைமை பதவியில் இருந்தவங்க, குறிப்பாக இலங்கைக்கு அடிக்கடி போய் பேசிட்டு வந்த பிரணாப் முகர்ஜி, தமிழ்நாட்டில் அன்னைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி இவங்களெல்லாம் பேசினார்ல, பேசினார்.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு என்னை எதிர்க்கிறதுக்கு எங்கள் ஆட்களையே கொண்டு வந்து நடுவில் நிறுத்தினாலும் வேறு வழியில் எங்கள் தாய் தந்தையே எங்கள் கொள்கைக்கு நடுவில் வந்தால் எதிரி எதிரி தான் அப்படின்னு பேசினார்.
ம் ம்
அதை யாரை பேசினாருன்னு தெரியும் எல்லாருக்கும், அவங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளை.
ம்
அதெல்லாம் தாண்டி கடைசியாக சொல்லும் போது இதை சொன்னார். அது ஏன் கடைசியாக சொன்னதை மட்டும் எடுத்துக்கிட்டு தொடக்கத்துலேருந்து அவ்வளவு விமர்சனங்கள் வச்சுருக்கிறாரு, எல்லாத்தையும் பற்றியும் பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னா, சொன்னது திமுக தானா? திமுகவை தானே அடித்து பொழந்தார் முக்கால்வாசி அந்த கூட்டத்தில்.
ம்
அப்போ திமுக தான் செய்ய சொல்லுதுன்னா திமுக சொன்னதை தானே செய்யணும், திமுகவை எதுக்கு போய் வச்சு செய்யணும்? இருக்குல்ல வேறுபாடு. இந்த வேறுபாடை பார்க்க தெரிஞ்சவங்க அரசியல் தெரிஞ்சவங்க.
இல்லை, காலங்காலமாக நம்ம திமுக
அரசியல் தெரியாமல் ரசிக மனப்பான்மையிலே இருக்காங்கன்னா இது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், அவங்கள நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதை தாண்டி இன்னொன்று கேட்குறேன், ரசிகர்கள்னா வெறும் விஜய் மட்டும்தான் வந்திருக்கிறார், விஜய்க்கு மட்டும்தான் இருக்கா?
இல்லை, இப்போ சினிமா ரசிகர்கள் அப்படிங்கிறது விஜய் அவர்களுடைய கட்சியில் இருக்கிறவங்க தானே இருக்கிறாங்க.
உதயநிதிக்கு அப்போ யாருமே இல்லைங்கிறீங்க.
இல்லை, உதயநிதி அவர்கள் வந்து திமுகவில் இருக்கிறாரு, துணை முதல்வராக இருக்கிறாரு, இருந்திருக்காரு.
இல்லை, அவர் சினிமாலேயும் இருந்திருக்காரு தானே, அவருக்கு ஒரு ரசிகர் மன்றம் இருக்குல்ல, அந்த ரசிகர் மன்றத்தோட அகில உலக உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் யாருன்னு தெரியுமா?
ம் முன்னாடி அன்பில் மகேஷ் அவர்கள் இருந்தார்.
அவர் தானே. இப்போ அவர் என்ன பொறுப்பில் இருக்கார்?
ம்
அவங்களெல்லாம் சார் அப்போ விஜய்க்கு தான் ரசிகர்கள் இருக்கிறாங்க, உதயநிதி கிடையாது, அவர் ஒரு நடிகரே கிடையாதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள் பார்வையை அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்கள் விஜயை சொல்லலைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா?
விஜயையும் சொல்கிறோம் நாங்கள், ஒன்றும் விஜயை சொல்லலைன்னா சொல்ல, விஜய் ஏன் நாங்கள் சொல்லக்கூடாது?
ம் ம்
திமுக ஏங்க அதை சொல்லணும், எங்களை விஜயை சொல்ல சொல்லி? விஜயை முத முத விமர்சிச்சோமே, திமுக சொல்லி தான் விமர்சிச்சோமா? திராவிடம்ன்ற கொள்கையை கொண்டு வந்தார், எதிர்த்தோம். அது வரைக்கும் ஆதரிச்சோம்ல, அது வரைக்கும் ஏன் ஆதரிச்சேன்னு கேட்குறீங்க?
ம்
அதுக்கு பிறகு திராவிடம்னு சொல்லி பெரியாரை தூக்கிட்டு வந்தால் நாங்கள் அடிப்போம்னு அடித்த பிறகு அப்போ ஏன் அடிக்கிறேன்னு கேட்குறீங்க? இப்போ ரசிகர்கள்னு பேசுனா ஏன் ரசிகர்னு பேசுறேன்னு கேட்குறீங்க? என்ன?
ஸ்டாலின் அவர்கள் சந்திப்புக்கு பின்னாடி இன்னும் வீரியம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி விஜயோட கட்சியை சார்ந்தவர்கள் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஸ்டாலினை சந்தித்த பிறகு தான் அண்ணா வந்து நவம்பர் 1 கூட்டத்தில் விஜயை போட்டு பொல பொலன்னு பொழந்தாரா, அல்லது ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு முன்னாடி பொழந்தாரா?
ம் இல்லை, அதுக்கப்புறம் ஒரு தோய்வு இருந்துச்சுல்ல, விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணுறதா இருக்கட்டும்.
என்ன தோய்வு? தேவை இருக்கும்போது தான் பேசுகிறாங்க, பேசிட்டு தான் இருக்கார். அண்ணன் பேசவே இல்லையா என்ன?
ம்
விஜய் எதிர்க்கவே இல்லை, இல்லை விமர்சிக்கவே இல்லையா என்ன? அண்ணன் செஞ்சுட்டு இருக்காரு. அண்ணன் செய்கிறத விட மற்றவர்கள் அந்தந்த தளத்தில் செஞ்சுட்டு தான் இருக்கும்.
ம்
தினம் வேற வேலையே இல்லாமல் வெறும் விஜய் பற்றியே பேசிக்கிட்டு இருக்கணுமா என்ன?
ம்
அப்படி ஒன்றும் தேவை இல்லையே. நம்ம எதை செய்கிறோமோ அதுக்கு தடையாக யார் இருக்காங்களோ அதை பேச போகிறோம். நம்ம நேற்று நடந்தது செம்மணிக்கான கூட்டம்.
ம்
செம்மணி இவர் திராவிடமும் பேசுகிறோம், தமிழ் தேசியமும் பேசுகிறோம், ரெண்டு ரெண்டு கண்ணுன்னு சொன்னார்ல. தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னா அதில் முக்கியம் ஈழம் இல்லையா?
ம்
தமிழ் தேசிய அரசியல் புரிதல் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் அதில் முக்கியமான ஒரு புள்ளி ஈழம்னு. அது ஒரு தேசம், இங்கே ஒரு தேசம், இது ரெண்டும் தேசங்கள். நமக்கு தனி தேசமாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஈழம் தான்.
ம்
அதை அடையிறதும் நம்ம தமிழ் தேசியத்தில் ஒரு நோக்கம் இல்லையா? அந்த நோக்கத்துக்கு அங்கே நடந்த ஒரு படுகொலை வெளியே வந்திருக்கு, இப்போ வெளிப்பட்டிருக்கு.
ம்
ஒரு அறிக்கை, ஒரு ட்வீட்டு ஏதாவது ஒன்று செஞ்சார் விஜய்.
மாவீரர் நாளுக்கு எதுவுமே போடாமல் எல்லாரும் கொடுத்த ப்ரெஷரில் போடலன்னா அப்புறம் நம்ம தமிழ் தேசியம்னு சொல்லியிருக்கோன்னொடனே மாவீரம் போட்டுறதும் மாவீரம் இதெல்லாம் ஒரு எப்படி இருக்குது இந்த செயல்பாடு சொல்லுங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறீங்கன்றதை யாரும் மறுக்கலை. ஆனால் அது அரசியலில் வெல்லும்னு எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்கிறோம். கமலஹாசன் வச்சிருந்தாரு தானே, எவ்வளோ பெரிய அரசியல் அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருந்துச்சு.
ம்.
அது அரசியலுக்கு வந்து எந்த அளவுக்கு எடுபட்டுச்சு?
ஆனால் கமலஹாசன் அவர்கள் வந்து திரைத்துறையிலேருந்து ஓய்வு பெறுற காலத்தில் அரசியலுக்கு வந்தார்.
இப்போ ஓய்வு பெற்றாரா
இல்லை, ஓய்வு பெறலை, ஆனால் ஓய்வு பெறுற காலத்தில் அரசியலுக்கு வந்திருந்தார்.
கமலஹாசன்? ஓய்வு பெற ஆளா? நீங்களே சொல்லுங்க.
ம். ஆனால் கமலஹாசனையும் விஜய் அவர்களையும் எப்படி ஒரே ஸ்கேலில் வச்சு பார்க்க முடியும்?
உயிர் உள்ள வரைக்கும் நல்லா நடிக்கக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்கு. இது வரைக்கும் விஜய் உட்பட இங்க இருக்கிற எல்லா நடிகர்களையும் ஒப்பிட்டா கமலஹாசன் சிறந்த நடிகர் தான். அதுல எந்த சிக்கலும் கிடையாது. இதை எல்லாருமே ஏற்றுக்கொள்வோம்ல, அதுல எந்த மாற்று கருத்து இருக்காதுல்ல. அவருக்கு ஒரு
ஆனால் விஜய் அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டு க்ரௌடு அங்கே இல்லை.
ஆர்கனைஸ் கிரௌட்னா இவர் ரசிகர் மன்றம்னு ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறாரு. இவரை விட ஆர்கனைஸ்டு கிரௌட் இருந்தது விஜயகாந்த் கிட்ட. அதனால தான் அவர் வந்து மிக சரியா அரசியலுக்காகவே கட்டமைச்சார். அதனால தான் அவரால் அந்த அளவுக்கு பெருசாக வர முடிஞ்சது, செய்ய முடிஞ்சது. அந்த மாதிரி கட்டமைப்பு இங்கே இருக்க மாதிரி தெரியலையே. ரஜினிகாந்துக்கும் இருந்துச்சு, அதே தான் கிட்டத்தட்ட விஜய்க்கும் இருக்கு.
ஆனால் ரஜினியோ கமலோ
அந்த மாதிரி அது ரொம்ப முறைப்படுத்தப்பட்ட ஒரு ரசிகர் கூட்டம் இல்லை. அது நீங்க சொல்றது போல இவங்களுக்கு இருக்கிற அளவுக்கு கூட கமலஹாசனுக்கு முறைப்படுத்தப்பட்டது இல்லை. சரி,
ஆனால் ஒரே ஸ்கேலில் பார்க்குற தவறு தானே ரஜினியும் கமலையும், அதே மாதிரி விஜய் அவர்களையும் ஒரே.
நீங்க ஸ்கேல்ல மாத்தி மாத்தி கூட பாருங்க, எங்களுக்கு சிக்கல் இல்லை.
ம்.
ஆனா வரது அடிப்படை ரசிகர்களை நம்பி தானே, ரசிகர்களை வச்சுட்டு தானே வராங்க.
ம்.
வேற என்ன அங்க அடித்தளம் வேற என்ன?
கண்டிப்பாக.
கொள்கையா இல்ல போராட்டங்களா?
ம்.
எது?
ஆனால் கமல் கொள்கை அறிவிக்கல, ரஜினி கொள்கை அறிவிக்கல, விஜய் கொள்கை அறிவிச்சார்ல.
இல்லையே, கமல் கொள்கை அறிவிச்சாரு.
கொள்கை இல்லாத மையம் தான் என்னுடைய
அது ஒரு குழப்பமான கொள்கை. அந்த கொள்கையை எதிர்த்து நம்ம கூட அதிகம் பேசல, நம்ம பேசணும், எதிர்த்தோம், நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம், அவ்வளோதான். அதில் கமலை எதிர்த்து ஒரு புத்தகமே போட்டு அந்த மையம்னு சொல்லிட்டு வரவங்கலாம் வந்து அயோக்கியர்கள்னு பேசுனதெல்லாம் யாரு?
ம்.
திமுக ஆதரவாளர்கள், அவங்களோட வாடகை வாய்கள். ஐயா சுபவீரபாண்டியன் மையத்தை பற்றி ஒரு புத்தகமே போட்டு வெளியிட்டு இருக்காரு தெரியுமா?
ம்.
இன்னைக்கு அவங்க கூட்டணியில் இருக்காங்க. இன்னமும் அந்த புத்தகத்தை விற்று காசு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கூட்டணியும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் திராவிடம்.
ம்.
இதனால தான் திராவிடத்தை எதிர்க்கிறோம். இந்த பக்கம் விஜய் என்ன பண்ணாரு? திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு வர்றாரு. தமிழ் தேசியம்னா என்ன? இது வரைக்கும் எங்கேயாவது பேசியிருக்காரு அவரு?
ம்.
திராவிடம்னா என்னன்னு எவனுக்குமே தெரியாது. திராவிட கழகத்துலையும் இன்னைக்கு வந்து அதை பற்றி பெருசாக பேசுறது இல்லை. ஏன்னா தெரியாது, திராவிடம்னு ஒன்றும் இல்லை. திரும்ப திரும்ப அடி வாங்குறாங்க அதை பேசினா. அவங்களாலேயே சொல்ல முடியல. சரி, நீங்கள் அதை கூட சொல்ல வேணாம், தமிழ் தேசியம்னா என்னன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காரு அவரு?
ம்.
அப்புறம் இப்படி பேசிக்கிட்டு வர வர என்ன செய்யணும் நம்ம? அது வரைக்கும் அவர் ஒன்றும் பேசலை. அவர் வந்து சந்திச்சிருக்கிறாரு, பேசும்போது சொல்லியிருக்கிறாரு சில கருத்துக்களை. அதன் அடிப்படையில் அவர் ஆதரிச்சோம். வராரு, ஒரு மாநாட்டு மேடையை போடுறாரு. மேடையில் பேசும்போது 2-3 செயல்பாடுகள். ஒன்று, நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானையும் மறைமுகமாக சாடுற மாதிரி சில செயல்பாடுகளில் ஈடுபட்டார்.
ம்.
இன்னொன்று திராவிடத்தை கொண்டு வர்றாரு, இன்னொன்று பெரியாரையும் கொண்டு வருவார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்? இதில் எதுக்கு தமிழ் தேசியத்தை வேற சேர்த்தீங்க? அதுக்கு தான் கேள்வி கேட்குறேன்.
இல்லை, இப்போ பெரியாரை கொண்டு வர்றது, திராவிடத்தை கொண்டு வர்றது ஒன்று மட்டும்தான் விஜய் மீதான எதிர்ப்பு நிலையா?
முக்கியமானது அதுதான்.
ம்.
ரெண்டாவது, ரசிக மனப்பான்மை மட்டும் பத்தாது. அண்ணன் திரும்ப திரும்ப பேசுகிறார், நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதான்னு கேட்கும்போது நடிகர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லலை, யாரும் வரலாம், எந்த வேலை செய்கிறவங்களும் வரலாம். ஆனால் நடிப்பது மட்டுமே ஒரு தகுதி. அதை வச்சுக்கிட்டு ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சிருந்தா அந்த ரசிகர் கூட்டம் ஒன்னே போதும் அரசியலுக்குன்னு நினைக்கிறது தான் பிழைன்னு சொல்கிறோம். இதற்கு எடுத்துக்காட்டுக்கெல்லாம் மற்றவங்கள இது வரைக்கும் வந்தவங்க என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை சொல்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி வந்து 2016 தேர்தலில் போட்டியிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சரி, இல்லை அதற்கு முன்னாடியும் சரி, திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்குமான போர் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு வரீங்க. ஆனால் நேற்றைய தினம் வந்து சினிமாவிற்கும் சித்தாந்தத்திற்கான போர்னு சொல்லி சீமான் வந்து அறிவிக்கிறாரு. நீங்கள் வந்து திராவிட எதிர்ப்புல இருந்து விஜய் எதிர்ப்புக்குள்ளே சுருங்கிட்டீங்களா?
விஜய் எதிர்க்கிறதுக்கு காரணமே திராவிடம் தானே சொல்றோம்.
ம். இல்லை, இத்தனை ஆண்டு காலம் திராவிடத்து மீதான போரை எப்படி இங்கே மாற்ற முடியும்?
திராவிடத்தை தான். இப்போ நாங்கள் என்ன திமுக அதிமுகலாம் எங்களுக்கு நட்பு சக்திகள், விஜய் தான் எதிரின்னு சொன்னோமா? எல்லாரும் எதிரிகள் தானே. நேற்று மேடையில் கூட அதை சொன்னார்ல, கடைசி வாய்ப்பு இதுதான், நம்ம இந்த தேர்தலை பயன்படுத்தி தான் மேலே வரணும், அதிகாரத்தை அடையணும், அதுக்கப்புறம் திருப்பி அடிக்கணும், இதுதான் சொல்றாரு.
ம். ம்.
அப்போ அதிகாரத்தை அடையணும்னா யார்கிட்ட இருக்கு, எதை அடையணும்? திமுகவே இருக்கலாம்னா திமுகவோட நட்பு சக்தியா நாங்கள் பார்க்குறோம் போறோம்னா திமுக தான் இருக்குல்ல, அவங்கள எதுக்கு தூக்கி வீசிட்டு நாங்கள் வரணும்னு எதுக்கு போராடணும்?
ம்.
எதுக்காக அதுக்கு வேலை செய்யணும்? இது அதாவது கருத்து நிலையில எங்களுக்கு திராவிடம் எதிரி தான். இங்க இந்திய தேசிய கட்சிகள்னு வருது, அந்த கட்சிகளே தேவையில்லை. நீண்ட நாளாக பேசுறாருல, சரி இவர் சொல்ற கருத்தெல்லாம் அப்படியே எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இந்த திராவிட தரப்புல எவ்வளவு நாளா சொல்றாரு?
ம்.
24 தேர்தலில் சொன்னாரு, காங்கிரஸை கழட்டி விடுங்க, காங்கிரஸை கழட்டி விடுங்க, காங்கிரஸ் இல்லாம நீங்க போட்டியிடுங்க, உங்களுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொன்னாரு திமுக சொன்னார்ல, ஏன் செய்யல அதை?
இல்லை, திராவிடத்துக்கு எதிரான போர். ம்.
அப்ப இதை தான் சொல்றாரு, அவங்க தேவையே இல்லை. இந்த மண்ணுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்துக்கும் இந்த பாரதிய ஜனதாவும் காங்கிரஸும் தேவையில்லைங்கிறது நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு.
ஆனால் மாநில உரிமைகளுக்காகத்தான் நாங்கள் நிற்க போகிறோம் தமிழக வெற்றி கழகம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது அவங்க உங்களுடைய நட்பு சக்தியாக தானே பார்க்கணும்.
மாநில உரிமைனா என்ன?
பரந்தூருக்காண்டி பேசுகிறாங்க, அரிட்டாப்பட்டிக்காண்டி பேசுகிறாங்க, எல்லா இடங்கள்.
என்ன பேசுனாங்க அரிட்டாப்பட்டிக்கு?
இல்லை, அவங்க கட்சியில் இருக்கிற விஜய் அவர்கள் பார்த்தாரா, நான் கட்சியில் இருக்கிற பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், கொள்கை பொறுப்பு செயலாளர்கள்லாம் அரிட்டாப்பட்டிக்காண்டி பேசியிருக்காங்க.
பரந்தூருக்காவது ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்தார்.
பல்வேறு போராட்டங்களை வந்து எடுக்கிறாங்க.
இதனால் தான் மற்றவங்களாம் கிண்டல் பண்ணுறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் முதல்வர் வேட்பாளர்னு. வீட்லேயே இருந்துக்கிட்டு எங்கேயும் போக மாட்டார், வீட்லேயே இருந்துக்கிட்டு எல்லாரையும் அங்கே வர வைப்பார்.
ம். இல்லை, இதெல்லாம் மாநில உரிமைகள் தானே.
எது மாநில உரிமை?
பரந்தூருக்காக பேசுனா மாநில உரிமை தானே.
இல்லை அது மட்டும்தான் மாநில உரிமையா? மற்ற இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அண்ணன் சீமானை பார்க்குறீங்கல்ல, எங்கெல்லாம் போராட்டம் நடக்குது எல்லா இடத்துலையும் கூப்பிட்றாங்க, போய் பேசிட்டு வர்றாரு. விஜய் யாருக்காக நிற்கிறாரு?
மக்கள் பிரச்சனைக்கு தானே நீங்கள் வரீங்க. உங்கள் அரசியல் எதுக்கானது? மக்களுக்கானது.
ம்
மக்களுக்கு சிக்கல் இருக்கும்போது அவங்களோட நிற்கணும்ல, அந்த சிக்கலுக்காக அவங்களுக்காக குரல் கொடுக்கணும்ல. இதை கூட கொடுக்க முடியாமல் ஒருத்தர் உட்காந்துருப்பார் ஒரு இடத்துல அப்படின்னா, இத்தனை நாள் வந்து படம் இருக்குது படம் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ படம் முடிஞ்சிச்சுல, வர வேண்டியது தானே?
ம்
வந்தாருன்னா பாருங்க அப்படின்னீங்க, வரலையே.
இல்லை, இப்போ ஆர்ப்பாட்டம் போட்டிருந்தாங்க. ஆர்ப்பாட்டத்தில் பெரிய அளவில் க்ரௌடு கூண்டுச்சு.
எவ்வளோ நேரம் நடந்துச்சு?
இல்லை, ஆர்ப்பாட்டம் கொஞ்ச நேரம் தான் நடந்துச்சு. ஆனால் க்ரௌடு அதிகமான க்ரௌடு நடந்துச்சு.
35 நிமிஷம் நடத்துறதுக்கு பேர் ஆர்ப்பாட்டமா? நேற்று ஆர்ப்பாட்டம் தானே நடந்துச்சு செம்மணிக்காக.
ம்
எவ்வளோ நேரம் அண்ணன் சீமான் எவ்வளோ நேரம் பேசினாங்க? ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசினார்.
1.25 மணி நேரம் பேசியிருந்தாங்க.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசினார். நம்ம எல்லா பொறுப்பாளர்களும் பேசினாங்க, நிறைய பேர், ஒரு 10 பேராவது குறைஞ்சது பேசியிருப்பாங்க. எல்லாம் எவ்வளோ நேரம் பேசினாங்க? எவ்வளோ நேரம் நடந்துச்சு ஆர்ப்பாட்டம்?
இல்லை, நம்மளை போல அவங்களும் நடத்தணும்னு தெரியும்.
அவங்க நடத்துனது ஆர்ப்பாட்டமா?
இல்லை, நம்மளை போல அவங்களும் நடத்தணும்னு சொல்கிறேன்.
நம்மள மாதிரி நடத்தணும். சரி, நம்மள அளவுக்கு நடத்த முடியலனாலும் ஆர்ப்பாட்டம்ன்ற அளவுக்காவது நடத்தணும்ல.
ம்
விஜய் பேசுனது ஒரு பேச்சா?
இல்லை, உரிமைக்காண்டியே நிற்கிறாள் தற்போ.
ஒரு பேர் 3 நிமிஷம், 3 நிமிடம், அது 3 நிமிடம் பேசுனது ஒரு பேச்சா சொல்லுங்க?
இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, வந்து மக்கள் உரிமை சார்ந்து நிற்கிறாரு.
பொறுமையா கத்துக்கிட்டு வாங்களேன், என்ன அவசரம் இப்போ?
ம்
அரசியல் மயப்படுத்தணும்னு சொல்றேன். யாரை? உங்க ரசிகர்களை. கடைசியில் உங்க செயல்பாடெல்லாம் பார்த்தா உங்களையும் முதல் அரசியல் மயப்படுத்தணும் போலயே, அப்படிதானே இருக்குது. இதை பார்க்கும்போது ஒரு ஆர்ப்பாட்ட மேடையை போட்டு இவ்வளவு அதுக்கு திட்டமிட்டு எல்லாம் பண்ணிட்டு இவ்வளவு மக்களையும் கூட்டிட்டு அங்கே கடைசியில் 3 நிமிடம் ஒருத்தர் பேசுறாருன்னா என்ன அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு அவரு?
இது அரசியல் விமர்சகர்கள் பார்க்க
எப்படி அவர் ஒரு தலைவராக ஏற்றுக்க முடியும்?
இல்லை, அரசியல் விமர்சகர்களோட பார்வையில் இது எப்படி இருக்குன்னா, நட்பு சக்தியாக பார்க்க வேண்டியவங்களை எதிர் சக்தியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழ் கட்சியை தொடர்ந்து.
யார் அந்த அரசியல் விமர்சகர்கள்?
இல்லை, பல பேர் பேசுகிறாங்க மூத்த அரசியல் விமர்சகர்கள்லாம். 2026 தேர்தலில் விஜயும்
இதை ஏன் நட்பு சக்தியாக பார்க்கணும்?
புதிதாக வந்தவர், நீங்களும் ஆரம்பத்தில் தம்பின்னு வந்து ஆதரிச்சிங்க, வரவேற்றீங்க.
இப்போவும் தம்பி தானே, இப்போ தம்பி கிடையாதுன்னு சொல்லிட்டாரா?
இல்லை, சொல்லலை, ஆதரிச்சிங்க, வரவேற்றீங்க. அப்படி இருக்கும்போது நட்பு சக்தியாக பார்க்க வேண்டியவர்
எதனால் எதிர்த்தோம்? இப்போ கூட நான் பேசும்போது சொன்னேன், எதனால் எதிர்த்தோம்? திராவிடம், பெரியார் இதெல்லாம் தூக்கிட்டு வந்தால் எதிர்த்தோம். தெளிவாக தானே சொல்கிறோம். அது வரைக்கும் ஆதரித்தோம், அதை சொன்ன பிறகு எதிர்த்தோம். அது மட்டும்தானா? மொத மொத யார் விமர்சனத்தை வச்சது? விஜய் வச்சாரா இல்லை அண்ணன் சீமான் வச்சாரா?
விஜய் அவர்கள் தரப்புல தான் வைக்கப்பட்டது.
அவர் தானே ஆரம்பிச்சாரு. அவர் தானே தேவையில்லாத ஒரு வேலையை ஆரம்பிச்சது அவர் தானே.
ம்
அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியது தானே, உனக்கு நட்பு சக்தி தானே, உன்னை ஆதரிச்சு தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, நீ எதுக்கு அவரை எதிர்த்த தேவையில்லாம?
ம்
இதை சொல்லியிருக்கணும்ல விஜய்க்கு. நீங்க சொல்ற அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் யாராவது அவருக்கு சொன்னாங்களா? அதை சொல்லலை. அப்புறம் பேசினது விஜய், இந்த ஆட்டத்தை தொடங்கி வச்சது விஜய்.
ம்
தேவையில்லாத ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து எங்கே வீசக்கூடாதோ அங்கே வீசினார். அதுக்கான எதிர்வினை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அவர் அதை சரி செய்யணும். சரி செய்கிற வரைக்கும் அவருக்கு இதுக்கான எதிர்வினைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அடுத்தது வந்து நாம் தமிழ் கட்சி 234 தொகுதிக்கும் வேட்பாளர் போட்டு வேலைகள் ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி தகவல் வருது. ஆனாலும் இன்னும் வந்து நாம் தமிழ் கட்சி வந்து கூட்டணிக்காக காத்திருக்கிறாங்க சில கட்சிகள். அப்படி இருக்கும்போது ஒரு சில சமரசங்களை செஞ்சு கொண்டு சீமான் ஏன் கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஆதரிக்கிறவங்களே இணையதளங்களில் வந்து தொடர்ந்து எழுதுறாங்க.
அவங்க எங்களை ஆதரிக்கிறாங்களா இல்லை யாருன்றது, அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்றதை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து தான் கவனிக்கணும் அந்த இடத்துல.
ம்
என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இப்போ சொல்லலை, தொடக்கத்திலேயே தெளிவாக ஒரு கருத்தை முன் வச்சு அதை ஒரு கொள்கை நிலைப்பாடாக வச்சு அதுபடி தான் இன்னைக்கு வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்கோம்.
ம்
எப்பவும் கூட்டு கிடையாது. நம்ம தலைமையை ஏற்று வந்தாங்கன்னா கூட்டணி வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே கொள்கைகள் இருக்குது, அதை முதன்மைப்படுத்துகிறோம். நமக்கு வேறு எதுவும் கிடையாது, முதன்மை கொள்கை தான் முதன்மை. அப்போ கொள்கையை வச்சுருக்கும் போது அந்த கொள்கையோடு உடன்படாமல் இல்லை முரண்பட்ட கொள்கைகளை வச்சுக்கிட்டு அவங்களாம் வந்து கூட்டணி வச்சாங்கன்னா எப்படி அது சரியான கூட்டணியாக இருக்கும்? அப்போ இவ்வளவு நாள் என்ன அரசியலை கட்டமைச்சோமோ அதுக்கு நேர் எதிராக போகிற மாதிரி ஆகிடாதா?
ம்.
அது எப்படி இவ்வளவு நாள் ஆதரித்த மக்களை அது எதிராக திருப்பிடாதா? இதெல்லாம் பார்க்கணும் தானே. சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த 10க்கு 10 அறையில் உட்காந்துக்கிட்டு நான் கருத்து சொல்கிறேன்றது என்ன வேணால் சொல்லலாம். உனக்கு போகலைன்னா அந்த வீடியோ மட்டும்தான் போகலை.
ம்.
இது அரசியல், அப்படி பார்க்க முடியாது.
புரியுது.
ஒரு சின்ன தவறு முடிஞ்சிடும் கட்சியை. பார்த்துருக்கோம் நம்ம கண் முன்னாடி நடந்ததை. வைகோ கட்சியை எப்படி அவர் அழிச்சார், எந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுத்து அவர் கட்சியை அழிச்சாருங்கிறத பார்த்துட்டு தான் இருக்கோம். 2011 தேர்தலில் ஒரு போட்டியிடாமல் விலகினார்.
ம்.
எவ்வளவு பெரிய ஒரு சிக்கலுக்கு அது கொண்டு போச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் 94ல் கட்சி தொடங்குறாரு, அதிமுகவையும் எதிர்க்கிறாரு, திமுகவையும் எதிர்க்கிறாரு. கடைசியில் 4 ஆண்டுகளில் அதிமுகவோட கூட்டணி. அடுத்த 5வது ஆண்டுல திரும்ப அதிமுக கூட்டணியிலிருந்து வெளில வந்து திமுகவோட கூட்டணி. அப்போ இப்படி தொடர்ச்சியாக பயணிக்கும் போது அவருக்கான நம்பகத்தன்மை முழுக்க போயிடுது.
ம்.
அப்போ என்ன ஆகும் அரசியல்? அது ஒரு படிப்பினை இருக்குது. இந்த மாதிரி எல்லார்கிட்ட இருந்தும் படிப்பினை இருக்குல்ல. ஐயா ராமதாஸ் இதே மாதிரி சில வேலைகளை செஞ்சார் இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சுருக்காங்கல்ல, அதுலேருந்து நம்ம கற்றுக்கணும்ல.
ம்.
கடைசியாக விஜயகாந்த் எடுத்துக்கோங்க, நல்லா வளர்ந்த கட்சி. முதல் தேர்தல்லையே 8 விழுக்காடு 2006ல் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் உள்ளே போனார்.
ம். ஆமாம்.
2009ல் எத்தனை விழுக்காடு? 10 விழுக்காடு, 10.5 என்னவோ வாங்கினார் விழுக்காடு வாக்குகளை வாங்கினார்.
ம்.
எவ்வளோ பெரிய கட்சியாக வளர்ந்து நின்றுச்சு.
ம்.
11ல் அதனால தான் அதிமுக கூட்டணின்னு போய் வச்சார். 28 எம்எல்ஏக்களே கிடச்சாங்க அவருக்கு. கடைசியில் அதனால் என்ன ஆச்சு? கட்சி சின்ன பின்னமாச்சு.
ம்.
2014ல் பாஜகவோட சேர்ந்து இவர் இன்னும் சிலரை சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. அதுலேயும் ஒன்றும் வெல்ல முடியல. 16ல் மக்கள் நல கூட்டணின்னு போயிட்டு மொத்தமாக முடிஞ்சிச்சு. ரெண்டே தவறான முடிவுகள் தான், கட்சி முடிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ அதுலேருந்து கற்றுக்கணும் தானே. கற்றுக்கிட்டு தான் அந்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம். இது எப்போ 2010லேயே தொடங்கும் போதே அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு, இந்த 4 கட்சிகள் யார்? காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக, இவங்களோட கூட்டணி கிடையாது, இதை சொல்லிட்டார். 2014 பொதுக்குழு கூட்டத்தில் தெளிவாக அப்பவே முன் வச்சுட்டாரு, இவங்க 4 பேர் எதிரிகள், மற்றவங்க எல்லாம் நட்பு சக்திகள் தான். கொள்கைன்னு வந்த பிறகு அதில் இடையில வந்தாங்கன்னா யாராக இருந்தாலும் எதிரிகள் தான்.
ம்.
அப்படி வந்தாங்களே சில இடங்கள்ல அவங்கள எதிர்க்க வேண்டியிருந்தால் எதிர்த்தோம், அவ்வளவுதான். மற்றபடி கடந்து போயிட்டோம்.
இல்லை, கடந்த தேர்தலிலும் சரி சீமான் அவர்கள் மேடையில் பேசும்போது ஒரு சில விஷயத்தை வந்து ஆணித்தரமாக வந்து சொல்கிறாரு. அதாவது அதிமுகவுடைய தோல்விக்கும் திமுகவுடைய வெற்றிக்கு காரணமே நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேடையில் சீமான் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தார்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நம்ம எதிரின்னு சொல்கிறவங்கள வெற்றிக்காக நம்ம பாடுபடுறோமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
எதிரி, அதாவது 2 பேருமே எதிரி தான்.
நம்ம ரெண்டு பேரும் எதிரின்றதுனால மூன்றாவது சக்தியை நம்ம நிற்கிறோம்.
ம்
நிற்கும் போது நம்ம நிற்கிறதுனால யாராவது ஒருத்தர் வீழ்வதும் யாராவது ஒருத்தர் வெல்வதும் நடக்கும் தான்.
ம்
நம்ம இல்லைனாலும் அது நடக்கும் தானே. நம்ம இருக்கும்போது அது நம்மளாலையும் சில நேரங்களில் மாறுபடலாம், மாறலாம்.
ம்
அது மாறி இருக்கு, பார்க்குறோம்.
இல்லை, பொது எதிரியை வந்து ஜெயிக்கிறக்காண்டி ஓரணியில் திரளுங்கள் அப்படி.
அப்படியெல்லாம் எங்களுக்கு இவங்களும் சேர்த்து தாங்க பொது எதிரி, இவங்க எல்லாருமே தான்.
ம்
இப்ப திமுக 4 ஆண்டு ஆட்சி கேவலமா இருக்கு, அதனால தானே திமுக போகணும்னு சொல்றோம்.
ம்
இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சி மிக சிறப்பான ஆட்சியா? என்னைக்காவது நாம் தமிழர் கட்சி அப்படி சொல்லியிருக்கா?
ம்
அப்படிதான் மக்கள் நினைச்சாங்களா? மக்கள் நினைச்சாங்கன்னா அது சிறப்பான ஆட்சின்னா அவங்களே ஆண்டிருக்கலாமே, எதுக்கு திமுக வாக்கு செலுத்துனாங்க? அது சரியில்லைன்னு தானே இங்க செலுத்துனாங்க.
இப்போ பொது எதிரிங்கிற திமுக மட்டுமல்ல,
பாஜகவும் எதிரி தான், அதிமுகவும் எதிரி தான், காங்கிரஸும் எதிரி தான், எல்லாரும் எதிரி தான்.
ம்
அதனால தான் அவங்கெல்லாம் வேணாங்கிறோம். நாங்கள் வேணாம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு நிற்கிறோம், தொடர்ச்சியாக நிற்கிறோம்.
ம்
இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி நின்ன அளவுக்கு தொடர்ச்சியாக தனித்து இந்த மாதிரி யாருமே நிற்கல. அப்போ இந்த அரசியல் இப்படியும் நிற்க முடியும் போல அப்படின்னு மக்களுக்கு இப்போதான் புரிய தொடங்குது.
ம்
அந்த நேரத்தில் போயிட்டு நாம் தமிழர் கட்சி சமரசனங்களை செஞ்சுக்கிட்டு யாராவது வேற கட்சியோட போய் சேர்ந்து நின்னா இது வரைக்கும் நம்ம மேலே இருந்த அந்த நம்பகத்தன்மை முழுக்க போயிடும். நம்மளும் திரும்ப ஒரு விஜயகாந்த் போல, ஒரு வைகோ போல, ஒரு ராமதாஸ் போல போகிற நிலை வந்துடும். அது வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த தனித்து அப்படிங்கிற அந்த பாதையில சரியா நிற்கிறோம்.
ம் தேர்தலுக்கு 8 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் அதிமுக சார்பில் வந்து எழுச்சி புரட்சி தமிழர் எழுச்சி பயணம், அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் வந்து மக்கள் விரும்பும் வேட்பாளர் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி கேம்பெயினில் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நம்ம வந்து ஆடு மாடுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, கண்ணீருக்கான மாநாடு, ஆடு மாடு நானே மேய்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேர்தல் பணிகளை எப்போ தான் நாம் தமிழ்ச்சி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி இது எல்லாமே
செஞ்சுட்டு தானே இருக்கோம். ஏற்கனவே நீங்களே தானே சொன்னீங்க, இப்போதானே இதுக்கு முன்னாடி கேள்வியில என்ன சொன்னீங்க, 234 தொகுதிக்கும் வேட்பாளர் போட்டீங்கன்னு நீங்க தானே சொன்னீங்க.
இல்லை கேம்பெயின் இருக்குல்ல.
பின்ன என்ன, எல்லா இடத்துக்கும் அண்ணன் போயிட்டு தானே இருக்காரு. இப்பவும் கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் இது வரைக்கும் 3 முறை தமிழ்நாட்டை முழுக்க சுத்தி வந்திருக்கிறார் அண்ணன் சீமான்.
ம் ம்
அடுத்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முறையும் தேர்தல் அப்போ ஒரு முறையும் சுத்தி வர்றதுக்கு திட்டம் வச்சிருக்கிறார்.
ம்
அதுபடிதான் போய்கிட்டு இருக்காரு. இப்ப செய்யற போராட்டங்கள், நடத்துற ஆர்ப்பாட்டங்கள், இது எல்லாமே சுத்தி சுத்தி தானே வருது.
அப்போ இந்த மாநாடுகளும் தேர்தலுக்கான மாநாடுகளும் இருக்கு
சேர்ந்துதான். வேற என்ன அதுல என்ன தேர்தலை பத்தி பேசுறதே? நேத்து நடந்த ஆர்ப்பாட்டத்துல தேர்தல் பத்தி பேசினாரா இல்லையா?
பேசினார்.
அப்புறம் பேசிட்டு தான் இருக்கோம்.
ம்
நீங்க சொன்னதில் கூட 234 தொகுதிக்கெல்லாம் வேட்பாளர் போடல, 150 தாண்டிடுச்சு, 170 175 கிட்ட இப்போ ஓரளவுக்கு உறுதி செஞ்சாச்சு.
ம்
மீதி உறுதி செய்யற வேலையில இருக்காரு, செஞ்சுக்கிட்டே இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்த கட்டம் நகரும்.
ம்
இவங்க செய்யறதையே செய்யறதுக்கு ஒன்றும் நாம் தமிழர் கட்சி வரல தம்பி. இந்த அரசியல் வேற, அது எப்படி வேற அப்படிங்கிறது தான் செயல்பாட்டில் ஒவ்வொரு முறையும் காட்டுறோம். ஒவ்வொரு முறையும் இதே விமர்சனங்கள் தான்.
ம்
நீங்க என்ன தேர்தல் வேலையே செய்யாம ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏதோனா என்ன பேசணும்? எங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்கோம்? நாட்டு மக்களின் பிரச்சனை தானே பேசுறோம். மக்களுக்கு இருக்கிற சிக்கலுக்கு தானே கூட போய் நிற்கிறோம். அதை தானே கூட்டம் போட்டு பேசுகிறோம். அதுக்கு தானே ஆர்ப்பாட்டம் செய்கிறோம்.
ம்
அதை பேசுறதுக்கு தானே பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்துகிறோம். அப்போ வேற என்ன பேசணும் இதில்?
தேர்தல் பணி வேற, இது வேற இல்லைங்கிறீங்க, ரெண்டுமே ஒன்று தான்.
சேர்ந்து செஞ்சுட்டு தானே இருக்கோம். தேர்தல் பண்ணினா நான் வீடு வீடாக அண்ணனே இப்பவே போகணுங்கிறீங்களா என்ன? அப்படி போகிறது பயனும் இருக்காது.
ம்
அந்த மாதிரி போகிற தலைவர் அண்ணனும் கிடையாது.
அதனால் அது வந்து வேட்பாளர்கள் அறிவிக்க அறிவிக்க அவங்க அங்கங்கே அந்தந்த தொகுதிகளில் வேலையை தொடங்கிட்டாங்க. நிறைய பேர் தொடங்கிட்டாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இது செய்வாங்க. இதை செய்யும் போது அண்ணன் தமிழ்நாடு முழுக்க அவர் ஒரு வேலை திட்டத்தை வச்சுட்டு அதை பயணிச்சுட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
ரெண்டும் தான் நடக்கும். இதுதான் திரும்பவும் சொல்கிறோம், திராவிட கட்சிகள் கிட்ட நீங்கள் பார்த்த அரசியலை இங்கே எதிர்பார்க்காதீங்க.
ம்
இது வேற மாதிரி தான் நடக்கும். அவங்கள மாதிரி செய்யணும்னா எல்லா இடத்துலையும் காசு வாங்கிக்கலாம், அவங்க செய்கிற மாதிரி ஒரு அரசியலை செய்யலாம். அது செய்யறதுக்கு நம்ம வரலையே, அப்புறம் எதுக்கு நம்ம மாற்றுன்னு வந்தோம்னா எது மாற்றுன்னு காட்டணும்ல, செயல்பாடுகளில் காட்டுறோம்.
ம். அதே மாதிரி இன்றைய தினம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு. கடந்த முறை தமிழ்நாடு வரும்போது எதிர்த்தவர்கள்லாம் இந்த முறை வந்து கூடவே மேடையில் அமர்ந்திருக்கலாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதை எப்படி பார்க்குறீங்க?
சிரிப்பாக தான் இருக்குது. கருப்பு கொடை பிடிச்சவங்க வெள்ளை கொடை பிடிக்கிற அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
நம்ம பேசும்போது அப்படிலாம் இல்லை, இது வந்து புரோட்டோக்காலு போகணும் அப்படிங்குவாங்க. சரி போகணும், அப்புறம் எதுக்கு? அப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது புரோட்டோக்கால் தானே, அப்போ அவரும் அதுக்கு தானே போனார்.
ம்.
அவர் எதுக்கு எதிர்த்தீங்க? அப்போது
ஆனால் முதல்வர் போகல, அதுக்கப்புறம் சேகர் பாபு அமைச்சர் அவர்களும் போகலை.
முதல்வர் போனதே இல்லையா மோடி வரும்போது?
இந்த முறை போல உடல்நிலை சரியில்லை.
இப்போ ஏன் அதை சொல்லுங்கள், உடல்நிலை சரியில்லைன்னு தானே போகல, இல்லைன்னா போயிருப்பார் தானே, போயிருக்காரு தானே இது வரைக்கும்.
ம்.
இது வந்து பிரதமர் வராரு, இவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டதுக்கு தான் வராரு அவர்.
இவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க.
பின்ன வர்றது எங்களுக்கு பெருமை,
இது மத்திய அரசோட பணின்னு வேலைப்பாடு அதெல்லாம் சொன்னாங்க.
வர்றது எங்களுக்கு பெருமைன்னு சொன்னது யார்?
தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்கு.
அப்புறம் எதுக்கு சொன்னார்? எப்படி பெருமை?
ம்
நான் ஏற்கனவே இன்னொரு ஒரு நேர்காணலில் கூட கேட்டேன், கீழடின்னு ஒன்று இருக்குங்க, அதை வெளிப்படாமல் பார்த்துக்கிற வேலையை யார் செய்யறது? ஒன்றிய அரசு தான் செய்யுது இல்லையா?
ம்
அப்போ கீழடிக்கு காசு ஒதுக்க மாட்டுறாங்க, அங்கே வர ஆய்வு முடிவுகளையும் வெளியிட மாட்டுறாங்க, இப்படிலாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு நான் 1000 கோடி கொடுக்குறேன், அதை முழுமையாக நீங்கள் ஆய்வு செஞ்சு வெளியிடுங்க அப்படின்னு வெளியிடுறதுக்கெல்லாம் உதவியாக நின்னாருன்னா மோடி வர்றதை நீங்கள் பெருமையாக நினைக்கலாம்.
ம்
அவர் தான் இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே மறுக்கிறாரு, அவர் வர்றதை எப்படி பெருமையாக நினைக்கிறீங்க?
ம்
நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் தான் சரியாக செயல்படுறாருன்னு ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி தடவை அவரை போய் பார்த்துட்டு வந்து பேசினார். அப்போ இதெல்லாம் எப்படி பார்க்குறது?
ம்
அப்போ எதுக்கு நீங்கள் அதை எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கும் இதே புரோட்டோக்கால் தான் இருந்திருக்கும், அதே மாதிரி தான் போயிருப்பார் வந்திருப்பார். இத்தனைக்கும் அவர் கூப்பிட்டதை விட நீங்கள் தான் அதிகமான கூட்டங்களுக்கு மோடியை கூப்பிட்டுருக்கீங்க. கடந்த 4 ஆண்டுகளில் எத்தனை முறை இங்கே அரசு கூப்பிட்டு, இங்கே திமுக அரசு ஸ்டாலின், உதயநிதி இவங்கெல்லாம் போய் கூப்பிட்டு அவர் எத்தனை நிகழ்ச்சியில் வந்து கலந்துருக்காரு.
ம்
நேற்று கூட ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் பேசும்போது சொன்னாங்கல்ல, கேலோ இந்தியாவுக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க, அவர் வரலன்னா இங்கே கேலோ இந்தியா நடக்காதா, தொடங்கி வைக்க முடியாதா?
ம். இல்லை, இந்திய அளவில் நடக்கிற ஒரு போட்டிக்கு ஒரு இந்தியாவுடைய பிரதமர் வர்றது.
ஏன் மற்றவங்களே கூப்பிடுறது இல்லையே?
ம்
செஸ் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு, ஜெயலலிதா நடத்துனாங்க, அவங்களே தான் நடத்துனாங்க, அவங்க யாரையுமே கூப்பிடல.
ம்
அது வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் தானே, அது எப்படி அவங்க நடத்துகிறாங்க, நீங்கள் மட்டும் மோடியை கூப்பிட்டு வரீங்க?
ம்.
பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு? நீங்கள் தானே ரெட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அங்கே தெளிவாக தானே இருந்திருக்காங்க.
ம்.
நீங்கள் பக்கத்தில் எடுத்துக்கோங்க, சந்திரபாபு நாயுடு அவர் தான் முதலமைச்சராக இருக்காரு. அந்த மாநிலத்தில் கூட இத்தனை, அவங்க கூட்டணி கட்சி, அந்த மாநிலத்தை கூட இத்தனை தடவை கூப்பிடலையே மோடியை.
ம். ஆனால் தமிழ்நாடு வர்ற பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நலன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கருத்தை பாஜகவினர் வைக்கிறாங்க.
எப்படி எது?
அது மட்டும் இல்லாமல் இப்போ தூத்துக்குடி விமான நிலையம் திறந்திருக்காங்க.
ஆமாம்,
இன்றைய தினம் ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மிகப்பெரிய சிலை எழுப்புன்னு சொல்லியிருக்காங்க. நாணயம் வெளியிட்டிருக்காரு. மோடி அவர்கள் நல்லது செய்கிறாரு, இருந்தாலும் விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னு.
இதெல்லாம் நல்லதாக இருக்கட்டும் தம்பி.
ம்.
நம்ம கேட்கறது முக்கியமான நல்லது, நம்மளோட பண்பாட்டு சார்ந்த அந்த செயல்பாடுகளுக்கு தொகை ஒதுக்குங்க, அதுலேருந்து வர முடிவுகளை வெளியிடுங்க. அதை ஏன் வெளியிடாமல் முடக்குறீங்க? அது நல்லதா? அதை எதிர்க்கணும்ல. கீழடியை வச்சு இங்கே அரசியல் செய்கிற திமுக அதே மோடி இங்கே வரும்போது மட்டும் ஆதரிக்கிறாங்க.
ஆனால் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அப்ப ஏன் இங்கே மட்டும் எதுக்கு? இங்கே வரும்போது நீங்கள் வரக்கூடாது, கீழடிக்கான ஃபண்டை ஒதுக்கிட்டு அந்த முடிவுகளை வெளியிட்டுட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே? முதுகெலும்பு இருக்கிற ஒரு முதலமைச்சர் இருந்தால் இதை செய்ய முடியுமா முடியாதா? ஏன் செய்ய மாட்டாங்க?
இல்லை, ஒரு பிரதமர் வர்றதை எப்படி ஒரு மாநில முதல்வரால் தடுக்க முடியும்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களோட கூட்டணியில் இருந்த அதுக்கு பிறகும் கூட்டணி பேசிக்கிட்டு இருந்த இந்த தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி அவரும் அப்படி புறக்கணிச்சிருக்கிறாரு.
ம்.
அம்மையார் மம்தா பானர்ஜி புறக்கணிச்சிருக்காங்க. அதெல்லாம் செய்யலாம், செய்யணும்னா செய்யலாம். இவங்க செய்யறதில்லை.
ம். ஓகே.
இவங்க இணங்கி போகிறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க மடியில் கனம் இருக்குது, நிறைய வழக்குகள் இருக்குது, நிறைய ஊழல்கள் செஞ்சுருக்கிறாங்க, அதுக்கான கோப்புகள் இருக்குது. வேற வழி இல்லாமல் சமரசத்தில் நிற்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.